இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. திரிபுர சுந்தரி அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம். திரிபுர சுந்தரி அப்படின்றது காஞ்சியில் இருக்கிற காமாட்சி அம்மனுக்கு தான் சொல்கிறாங்க. இது எப்படி இந்த பெயர் வந்தது அப்படின்றது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமான்னா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஆங்கிலத்திலேருந்து தான் இதற்கான விடைகளெல்லாம் கண்டுபிடிக்க முடியுது. இதனால் நான் வந்து என்னுடைய பாணியில் AIOUEன்னு 5 எழுத்து வச்சுருப்பேன். அந்த எழுத்தில் தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சி சொல்லுவேன். இது வந்து விருப்பப்பட்டவங்க அதை ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம். எப்படின்னா, இப்போ திரிபுர சுந்தரி அப்படின்னா என்னடான்னா, காஞ்சிபுரத்தில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அங்கே போய் அந்த கடவுளுக்கு வேண்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கல்யாணம் முடிக்கக்கூடிய விருப்பமுள்ள, அதாவது இளைஞர்கள் வந்து அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அவங்களுடைய நேர்த்திக்கடன் போட்டு அங்கேருந்து வரும்போது அவங்களுக்கு திருமணம் நடக்குன்றது ஒரு ஐதீகம். ஆனால் இந்த ஐதீகத்துக்கு பின்னால் ஒரு விஷயம் இருக்குது. திரி அப்படின்றதுக்கு நான் இப்போ சொன்னேன்ல, ஆங்கிலத்திலேருந்து தான் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றது. திரி அப்படின்றது DRI அப்படி ட்ரிங்கிங் அப்படின்ற இடத்துல 3 எழுத்து இருக்குது பாருங்கள், DRI, அதுதான் திரி. திரி என்பது தண்ணியை குறிக்கும். அதற்கு உதாரணம் வந்து ஏதோ எத்தனையோ சொல்லலாம். எப்படின்னா, இப்போ திரிகோணமலை அப்படின்னு சொல்லலாம், திரிபுவனம் அப்படின்னு சொல்லலாம், தண்ணி நிறைய பாயக்கூடிய ஒரு காடு அப்படின்னு சொல்லலாம். இப்படி திரின்றது தண்ணின்றதுக்கு எந்த விதமான டவுட்டும் பட வேண்டியதில்லை, அது 100% ரியல். அதனால் திரி என்பது தண்ணி. சரி, இந்த தண்ணி அப்படின்றது திரின்றதுக்கு அடுத்து வந்து என்ன வருது, திரிபூர அப்படின்னு. பூர அப்படின்றது POUR அப்படின்னு எழுதிக்கோங்க. போர் அப்படின்னு, போர்னா தண்ணி மலையிலிருந்து அப்படியே கொட்டும். போர் அப்படின்னா பெரிய யுத்தம்னு சொல்லலையா, தண்ணியினுடைய வேகத்தை வந்து ஒரு பெரிய மலையிலேருந்து ஊற்றுறதுக்கு போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போர் அப்படின்றதுக்கு பக்கத்தில் நீங்கள் ஏ போட்டுக்கிட்டிங்கன்னா, ட்ரிங்கிங்னு எழுதிக்கிட்டு ING remove பண்ணிவிடுங்க, திரின்னு வரும். போர் POUR போர்னு எழுதிக்கோங்க. அது பக்கத்தில் இந்த நான் உயிரெழுத்துன்னு சொல்லக்கூடிய AIOUவில் ஏ எடுத்து பக்கத்தில் அந்த லாஸ்ட் எழுத்து கூட சேர்த்திங்கன்னா திரிபூரன்னு வரும். அப்போ மிகப்பெரிய ஒரு தண்ணி, அதாவது ஒரு தண்ணீருடைய வேகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஆண்களுக்கு வந்து இப்போ கவுண்ட்டு கம்மியாக இருக்குது, அந்த ஸ்பெர்முக்கு இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நினச்சிக்கலாம். அது வேகமாக ஆணுடைய இது எஃபெக்டிவாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும்போது குழந்தை சீக்கிரம் பிறக்கும் அப்படின்றது ஒரு கதை. சரி, திரிபுர சுந்தரி, திரிபுர அப்படின்னு சுந்தரி அப்படின்றது எப்படின்னா அழகுன்னு அர்த்தம், எல்லாருக்குமே தெரியும். அது எப்படி அழகுன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஆங்கிலத்திலேருந்தே சொல்கிறேன். சன் டெர் அப்படின்னா சூரியன் உதயம் ஆகிறது, டெரிவேட்டிவ்னு சொல்கிறது. அந்த டெரிவேட்டிவ்ன்றது புறப்படுறது, அந்த டெரிவேட்டிவ் சன்டெர்ன்னு சொல்லுவாங்க. அதை அது ஆங்கிலத்தில் சொன்னால் சன் டெர்ருன்னு, அதை தமிழில் சொன்னால் சுந்தர். சூரியன் உதயமாகிறது தான் உலகத்திலேயே அழகு. அந்த அழகை வச்சு தான் எல்லாம் சுந்தரன் நீயும் சுந்தரி நானும்லாம் சொல்கிறது. அதனால் திரிபுர சுந்தரி அப்படின்றது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மலையிலேருந்து கொட்டும் அருவி அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எதுக்குடா இந்த அம்மனுக்கு பேர் வச்சாங்கன்னா, நீர் கடவுள் தான் நம்மளுடைய அம்மன். ஈசனுக்கு வந்து நீர் தலைமையிலேயே இருக்கிறது கங்கா காவேரின்னு சொல்லுவாங்க. அதனால் நீர் கடவுள் அப்படின்றத உதாரணம் சொல்லி, இதை போல் இந்த கடவுளை வணங்கினால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்மகனாகவும் ஒரு நல்ல புருஷனாகவும் அப்படி உங்களுக்கு கிடைச்சி, அதனால் வேகமான உடனே 10 மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியமும் அருளும் அப்படின்றது தான் இதனுடைய சீக்ரெட்டு.